Hi friends, welcome to Jmomskitchen. இன்றைக்கி நம்ம விவி ஃபேஷன் பொட்டிக் சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான Space silk saree தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் நம்ம லைவ் போட்டிருந்தோம். ஸோ லைவில் வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ அதனால் இப்போ உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்காக வீடியோக்காக இப்போ எடுத்துருக்கோம். இது வந்து ஏன்னா அதில் ஃபுல் வியூ காமிக்கல. ஸோ இது பார்த்துங்க, இப்படி தான் வரும். இதில் வந்து முந்தானி இது. ஸோ இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு முந்தானி ஃபுல்லாகவே இந்த மாதிரி பார்டரில் ஒர்க் வந்துடும். Saree ஃபுல்லாகவே ப்ளைனாக வந்துடும். இந்த சைடில் வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒர்க் கொடுத்துருப்பாங்க, தெரியுதாங்க? ஸோ ஃபுல்லாகவே பார்டர் ஃபுல்லாக இந்த ஒர்க் வந்துடும். இது மட்டும் இல்லாமல் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இதுலேயே கண்டினியூவாக கொடுத்துருப்பாங்க. அதாவது சென்டரில் வந்து டிசைனே இருக்காது. இது வந்து உள் லேயர், இது வரைக்கும் ஒர்க் இருக்கும். இதுக்கு மேலே நம்மளுக்கு உள் சூத்துக்கு வந்து ஒர்க்கே இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்ப ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இது வந்து ப்ளவுஸ்க்கு. So running blouse eighty centimetre வந்துடும். ஸோ அதுக்கு மேலே நீங்கள் எக்ஸ்டென்ஷன் கொஞ்சம் கட் பண்ணுறதா இருந்தாலும் கட் பண்ணிக்கலாம். ஏன்னா சில பேருக்கு எயிட்டி பத்தாது. ஸோ அதனால தான் உள்ளே உங்களுக்கு ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. ஸோ saree ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்கும். டபுள் ஷேடு நைட்டில் வேர் பண்ணிங்க அப்படின்னா செம்மையாக இருக்கும். இது வந்து சிங்கிள் ப்ளீட்டும் விடலாம். ஒரு சிலருக்கு சிங்கிள் ப்ளீட்டு விடுறது பிடிக்காது. அவங்க வந்து அழகாக வந்து இதை ப்ளீட் பண்ணியும் கட்டலாம். ப்ளீட் வச்சாலும் சூப்பராக இருக்கும் இந்த saree. Plus pleating வந்து சூப்பராக நிற்கும். நம்ம கடகடகன்னு கட்டிட்டு கடகடன்னு நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகிறோம் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக நம்ம வந்து ப்ளீட் பண்ணிவிட்டு கிளம்பிடலாம். அவ்வளோ ஃபாஸ்ட்டாக நம்மளால் ப்ளீட் பண்ண முடியும். ரொம்ப அழகாக நிற்கும் ப்ளீட்டிங். ஒன்ஸ் நம்ம வந்து ப்ளீட் பண்ணிவிட்டு அப்படி பின் பண்ணிட்டோம் அப்படின்னாலே சூப்பராக நிற்கும். அப்படியே சாஃப்டாக இருக்குது. ரொம்பவே சாஃப்டான ஒரு கிளாத்து, Space silk. அதில் இந்த மாதிரி ஒரு பார்டர் ஒர்க்கு. சாரியே ஒரு பார்ட்டி வேர் மாதிரி தான் இருக்குது. நம்ம வந்து நைட்டில் ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம் அப்படின்னா சூப்பராக வேர் பண்ணிக்கிட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா இதை மாதிரி டார்க் ஷேடில் நீங்கள் ப்ளவுஸ் போட்டாலும் இதுக்கு அப்படியே கான்ட்ராஸ்ட் சூப்பராக இருக்கும். இல்லை நல்லா தானே இருக்குது இந்த கலர். ஸோ இந்த கலர்லேயும் ப்ளவுஸ் போடலாம். பட் இதில் வந்து சேம் கலர் வருது. இது இல்லாமல் நம்மக்கிட்ட வந்து இதுலேயே கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸும் கொண்டு வந்திருக்கோம்.
இதில் வந்து ப்ளவுஸ் கலர் மட்டும் சேஞ்ச் ஆகும். இந்த சாரீலே ப்ளவுஸ் கலர் மட்டும் சேஞ்ச் ஆகும். இது சேம் ப்ளவுஸ் இருக்க சாரியும் இருக்குது. இதுலேயே வந்து கலர் வந்து கான்ட்ராஸ்ட்டாக இந்த மாதிரி ப்ளவுஸ் மட்டும் மாற்றமாக வரும். இதுவும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு இந்த சாரீ வேணும் அப்படின்னா ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு இந்த சாரியை ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இந்த ப்ளவுஸோடு வேணும் அப்படின்னா இந்த ப்ளவுஸ் கலரு நீங்கள் அனுப்புனீங்க அப்படின்னா இதில் என்னென்ன கலர்ஸ் அவைலபிளாக இருக்கோ அதை உங்களுக்கு கேட்லாக் சென்ட் பண்ணுவோம். அதுலேருந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது போல் நம்மக்கிட்ட வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இப்போ அவைலபிளாக இருக்குது. இது எல்லாத்தையுமே டெய்லி நம்ம வீடியோஸாக கொடுக்க போகிறோம், லைவ்லேயும் கொடுக்க போகிறோம். டெய்லி மதியத்தில் லைவ் வர போகிறோம். ஸோ மறக்காமல் மிஸ் பண்ணாமல் லைவ் வந்துடுங்க. லைவில் நிறைய ஆஃபர்ஸ் வந்திருக்கு. ஸோ டெய்லியும் உங்களுக்கு ஆஃபர்ஸ் இருக்கும். நம்ம ஒரு ஒரு போஸ்ட் கம்யூனிட்டி போஸ்ட்டில் ஒரு போல் மாதிரி போட்டிருந்தோம். அதில் வந்து நிறைய ஆப்ஷன் கொடுத்துருந்தோம். அதில் ச நிறைய பேர் ஓட் போட்டு செலக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் நம்ம டெய்லி வந்து இது பண்ண போகிறோம். ஸோ அதனால் மறக்காமல் மிஸ் பண்ணாமல் லைவ் வந்துடுங்க. லைவில் நிறைய ஆஃபர்ஸ் இருக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த சாரீ இப்படி தான் இருக்குது ஃபுல்லாக. யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. செவன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் தான் பண்ணி விட்ருவோம். பாய்.